உலகெங்கும் வாழக்கூடிய அஸ்ட்ரோ தந்திரிகா NEELINI TV சொந்தர்களுக்கு குருஜி சதாசிவ நாயனார், சித்த ஜோதிடர் மற்றும் தாந்திரிக பயிற்சியாளர். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது ஒரு 4 பொருளை வச்சு ஒரு வசீகரமான அஷ்டலட்சுமியை வசியம் செய்து உங்களுடைய தேஜஸையும் உங்களுடைய முக வசீகரத்தையும் தனலட்சுமின்னு சொல்லக்கூடிய தானியலட்சுமின்னு சொல்லக்கூடிய முழுக்க முழுக்க லட்சுமி கடாட்சியத்தை பெருக்கக்கூடிய திரிலட்சுமி குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. திரிகுண லட்சுமி அப்படின்னு சொல்லுவாங்க. 3 கல்வி, செல்வம், ஞானம் அப்படின்னு சொல்ற மாதிரி பொன், பொருள், ஆபரணம் இப்படி சொல்லிக்கிட்டே போடலாம். இதை பயன்படுத்துவதன் மூலியமாக பல ஆபரண ஆடைகள், பெண் வஸ்துக்கள், எதிராளிகளுடைய மயக்கம், உடல் சம்பந்தப்பட்ட மன சம்பந்தப்பட்ட பல கோளாறுகள் நீங்கிறதுக்கு இந்த திரிகாந்த பொடி, முக வசீகர பொடி உங்களுக்கு பயன்படும். இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 4 பொருள் தான் இருக்கு. இது எளிதா நாட்டு மருந்து கடையில தரமா கிடைக்கும். நீங்க வாங்க வேண்டியது முதல்ல கஸ்தூரி மஞ்சள், இரண்டாவது வெற்றி வேர் பொடி, மூன்றாவது தூய சந்தனக்கட்டை அரைச்ச பொடி, நான்காவது கோரைக்கிழங்கு பொடி. இவை நான்குமே வாங்கி ஒரு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை நாள்ல பிரம்ம முகூர்த்தத்துல சுத்தமான பன்னீர்ல குழைச்சி இதை முகத்துல கொஞ்ச நேரம் பூசி நம்ம கிழக்கு முகமாக இருந்து நிச்சயமாக இந்த மந்திரத்தை சொல்லணும். நான் மந்திரத்தை கீழே கொடுக்குறேன். ஓம் ஐம் க்ளீம் சௌம் சர்வவசியம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம் சர்வவசியம் குரு குரு ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை 21 தடவை சொல்லி சுடு தண்ணி வச்சு குளிச்சுட்டு நீங்க வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அபிரவிதமான வசிய சக்திகள் உடலில் பெருகும். வசிய சக்தி இயற்கையாகவே உங்கள் உடலிலிருந்து இந்த வசிய சக்தி பிரகாசிக்கும். முக வசீகரம், முக தேஜஸ் உண்டாகும். இது 100% இது குளியல் பொடி இல்லை அல்லது பூசு மஞ்சள் மாதிரின்ற பூசு பொருள் அல்ல. இந்த 4 பொருளோட தன்மை ஒரு தெய்வீக பேராற்றலத்தை, குபேர சம்பத்தை, இயல்பாகவே சந்தனத்திற்கு லட்சுமி எனர்ஜின்னு சொல்லக்கூடிய லட்சுமி சக்தியை கவரக்கூடியதாகவும், நேச்சுரலி அட்ராக்ட், அதாவது இயற்கையான ஒரு வசீகரத்தை சர செய்யும். கஸ்தூரி மஞ்சளுக்கு வார்னிஷ நிவர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளார்ந்த அழுக்குகளை போக்குறதுக்கு அது ரொம்ப பயன்படும். சந்தனக்கட்டை இல்லாம அது இல்லாம கோரக்கிழங்கு பொடி சர்வ வசியம், வசியத்திற்கு சர்வ வசியமாகக்கூடிய மனகாந்தத்தை உருவாக்கக்கூடியதுதான் இந்த பொடி. உங்களை யாரும் பிடிக்கல, தேவையில்லாம உங்களை பார்த்து கோவப்படுறாங்க, இல்ல தேவையில்லாம நம்மளை எரிச்சலா இருக்கு, எந்த தப்பு நான் செய்யல, என்னை பார்த்தாவே அவங்க வெறுப்பா பேசுறாங்க அப்படின்னா இது உங்களுக்கு பயன்படும். பயன்படுத்திங்க. வாழ்க வளர்க.